எல்லாமே யானைகள், பெண் யானைகள், ஆண் யானைகள்ல பெண் யானைகள்னால அடுக்கப்பட்டது இந்த படி.
அதோ தெரியுதுப்பா. எங்க? அங்க அங்க.
ஆனா இங்கிருந்து வழுக்குனா கீழே பாருங்க, நேரா டீல தான்.
நேரடியில தான்,
மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து பார்த்து இறங்கணும், பார்க்காம இறங்கினா திருப்பி பார்க்கவே முடியாம போயிடுவோம்.
கொஞ்சம் பிளாக்கா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு. என் கையில் எடுத்ததுக்கப்புறம் அந்த தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
பல பலன்னு இருக்கு,
பல பலன்னு இருக்கு தண்ணி.
பஞ்ச பாண்டவர்கள் வந்து படுத்த இடங்கள் இது வந்து
செட்டப்பே இப்படிதான் டிசைன் பண்ணிருக்காங்க. டிசைன் வேற மாதிரி, இங்க தலை வைக்கிற மாதிரி. நம்ம இது வரைக்கும் கருத்தா பல வீடியோ போட்டிருப்போம். ஆனால் உருத்தான வீடியோனா அது இதுதான். உருத்துனவனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நான் மதுரையில தான் இருக்கேன்.
Madurai யில இருக்கும்.
panchapaandavar malai தான் அங்கே தெரியுது பாருங்க, அந்த மலை தான்.
தோ அங்க தெரியுது அந்த குகை.
ஸோ நம்ம இந்த மலைக்கு மொதல் தடவை இந்த மலையை பற்றின இந்த வீடியோ பற்றின
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
முழு விவரம், முழு விவரம்.
இந்த மலையை பற்றின முழு விவரமும் இவங்க நமக்கு போக போக சொல்லிக்கிட்டே வரப்போகிறாங்க. வாங்க போகலாம்.
மாமா சொல்லுங்க மாமா, நம்ம அந்த மலையை பத்தி.
இந்த இடம் வந்து Madurai மேலூர்ல இருக்குங்க அந்த லொக்கேஷனு. இது வரைக்கும் வீடியோ யாருமே எடுக்கல. இந்த வந்து யூடியூப்காரங்க யாரும் வரல இது வரைக்கும்.
மாமா 15 நிமிஷம் வீடியோ முழு விவரத்தையும் இங்கேயே சொல்லிட்டீங்கன்னா எப்படி மேலே போய் கொஞ்சம் பேசுவோம்.
சரி சரி சரி.
இதுதான் பார்க்கிங்க. இப்போ படியில தான் ஏறணும் போல. நம்ம அடிக்கிற தம்முக்கு கஷ்டம் புசுங்க போகுது. ரொம்ப கல்லு மண்ணுமா மோசமான ஒரு ரோடு தான். பைக் ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக நாங்கள் அடிவாரத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
இது வந்து panchapaandavar malai அந்த இடத்துக்கு பேர். எல்லா படியுமே வந்து மனிதர்களால் நம்ம தூக்கி வைக்கப்பட்டது கிடையாது. எல்லாமே யானைகள், பெண் யானைகள், ஆண் யானைகள்ல பெண் யானைகள்னால அடுக்கப்பட்டது இந்த படி.
இப்படி ஒரு ஹிடன் ஸ்பாட் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியுமா
மாப்பிள்ள? நம்ம இதே மாதிரி இயற்கை வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதத்தில் என்னைக்காவது ஒரு நாள், ஒரு 2 நாள் இந்த மாதிரி ட்ரிப்பு நாங்கள் போவோம்.
ஓ அந்த
அப்படி தெரிஞ்சுக்கிட்ட இடம் தான் இந்த இடம் எனக்கு. இந்த ஸ்டெப்ஸ் வந்து இந்த கொஞ்சம் தூரத்தில் முடிஞ்சிரும் மாப்பிள்ள. அதுக்கு அங்கிட்டு பாறையிலே ஸ்டெப்ஸ் இருக்கு, செதுக்கியிருப்பாங்க.
முடிஞ்சிடும். செதுக்கி இருப்பாங்க அப்படி.
இதோட ஸ்டெப்பு முடிஞ்சுச்சு, இதோட ஸ்டெப்பு முடிஞ்சுச்சு மாப்பிள்ள.
இதோட ஸ்டெப் முடிஞ்சு.
இந்த பக்கம் மாப்பிள்ள,
இதான் மொதல் வியூ பாயிண்ட்டு. நம்ம இங்கேருந்து எங்கே மாமா போக போகிறோம்?
மாப்பிள்ள இப்போ நம்மளுக்கு பாதை வந்து எப்படின்னா இந்த சைடு போகணும்.
இதில் போவோம்.
இப்படியே போய் சுற்றிட்டு
அதோ தெரியுதுப்பா. எங்க?
அங்க அங்க.
இந்த மாதிரி இடத்துல போயிட்டோம்னா இங்கே பார்க்க உங்களுக்கு கேப்பு சிறுசா சிறுசாத்தே இருக்கு.
ம்
குனிஞ்சு பாருங்க, உள்ள எவ்வளோ இடம் இருக்குது, வீடு மாதிரி.
இங்க உள்ள போய் பார்ப்போம்ல.
உள்ள போயிடலாம், திரும்ப வருவோமா? அப்புறம் ஏடா சுபாஷே,
ஆமா, மஞ்சுமல் பாய்ஸ் தான் அப்புறம் உள்ள போகணும்.
மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி ஆயிரும். அப்புறம் உங்களுக்கு கயிறு போட்டுல தூக்க மாட்டோம்.
ஆ
பொந்து இருக்குது, செங்கலை வச்சு அடைச்சிட வேண்டியது.
ஆமா.
மாப்பிள்ள ஒரு பாதி லொக்கேஷனுக்கு ரெண்டு காலில் ஏறணும்,
ஆ அதுக்கப்புறம் நான்
அதுக்கப்புறம் 4 காலா.
நாலு காலில் ஏறணும்.
ஓ அப்படியா? ஸோ நம்ம கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் அப்படி கால் நடக்க முடியுமா? அதுக்கப்புறம் தவழ்ந்து தான் போகணும். ஏன்னா அவ்வளோ சரிவாக இருக்குமா.
ஆனா இங்கிருந்து வழுக்குனா கீழே பாருங்க,
ம் நேரடியில் தான்.
நேரா டீலா தான்.
பயப்படாம போ, பயப்படாம போ.
ஸோ
இங்க வர வேணாம், நம்ம வர்றதை பார்த்தாவே என்ஜாய் பண்ணுவாங்க மக்கள். வாங்க.
ம்
முதல்ல அங்க வரணுமே.
சிறப்பு. அருண் வந்துருவீங்களா?
நான் வந்துருவேன், நீங்க போங்க. நீங்க கிணத்துல மட்டும் தான் இறங்க மாட்டீங்க, ஆனா இதுல எல்லாம் இறங்கிருவீங்க.
இதுதான் நிறைய சுற்றி பழக்கம் இருக்கு எனக்கு இந்த மாதிரி.
ஸோ லைட்டா எஜ்ஜு வெளியே போனாலுமே கீழே அப்படியே சரிவு தான். குடிமானம் எதுவுமே இல்லை.
ஸோ இந்த மலை ஃபுல்லாமே பாறை தான்.
ஓ கொகை.
இங்கே பாருங்க, பாறைக்கிடையே இந்த பாறைக்கு இடையில
ஓ இங்கிருந்து ஒரு படிக்கட்டு அங்க கீழே.
இங்கேயே நம்ம சமைச்சு சாப்பிட்டு தங்கிக்கலாம் போலயே.
இதுல இறங்கும் போது ஒவ்வொரு ஆளும் இறங்கும் மாப்பிள்ள. ஸ்டெப்பு இதுல வந்து புடிமான இது இல்லை, தனியாக தான் இருக்குது.
ஓ சரி சரி சரி, ரைட் தான்.
ஒவ்வொரு ஆளாக இறங்குங்க.
ரொம்ப கவனமா, ரொம்ப கவனமா.
பங்காளி எப்படி இருக்கு?
ஆடு பாலம் மாதிரியே இருக்கு.
சூப்பரா இருக்கா? புடிச்சுக்கோங்க அத்தி.
நல்லா மிதிக்கணும், கவனமா.
பட் டேஞ்சர் தான் போலயே மாமா.
மாப்பிள்ள பார்த்து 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 மாப்பிள்ள, பார்த்து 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 இறங்கணும் மாப்பிள்ள.
கொகைக்கு கூட்டு போறேன், கொகைக்கு கூட்டு போறேன்னு.
மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து பார்த்து இறங்கணும். பார்க்காம இறங்கினா திருப்பி பார்க்கவே முடியாம போயிடுவோம். கண்டிப்பா.
மாப்பிள்ள என்ன பண்றீங்க? நம்ம வீட்டு மொட்டை மாடியில இருந்து இறங்குற மாதிரி.
செவர் ஏறி ஆடி குதிச்சு அனுபவம் கூட.
அவன் பாட்டி கேஷ்ஃபுல்லாக போகிறான், ரொம்ப பயமா இருக்கு இருந்து பார்க்கும்போதே.
திரும்பிக்கிறேன், திரும்பிக்கிறேன்.
மாப்பிள
எப்படி இருக்கு?
ஆடுது.
ஸோ இந்த இடத்துல இங்கே எஜ்ஜில் நிற்கிறோம். அப்படியே கீழே பாருங்க, அவ்வளோதான். இதை பார்த்தாலே சதறிடுவோம் எல்லாருமே.
ரொம்ப சின்ன இரும்பு படி தான். இந்த படி இப்போ இங்கே கொண்டாந்து எப்படி வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆனால் என்னன்னா ஆடுது பயங்கரமாக. இங்கே பாருங்க, நம்ம பிடிக்கிறதெல்லாம் ஆடுது தான். ஸோ அதனால் பேலன்ஸ் இல்லை, புடிமானம் இல்லாதனால நமக்கு ரிஸ்க்காக தெரியுது.
இந்த இடத்துல ஏறும்போது கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும்.
ஆமாம், இங்கே பாருங்க, இங்கேருந்து வழுக்குனா அவ்வளோதான், அங்கே தான் போகணும்.
அவ்வளோதான். இல்லை மழை டைம்லலாம் இங்கே ஏறி வந்தால் ரொம்ப ரிஸ்க்கு. இந்த சைடு வரவே முடியாது.
மழை டைம் வர முடியாது. ஆமாம், கண்டிப்பாக வர முடியாது, ரிஸ்க்காக தான் இருக்கும்.
ஸோ மழை டைமில் வந்து மழை இல்லாமல் வந்து மேலே போய் லாக் ஆகிட்டானா திரும்பவும் வர முடியாது. படி
ம் இப்படியே செதுக்கிருக்காங்க. இதை மெனக்கெட்டு ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க.
நம்மள மாதிரி ஆட்களுக்கு தான் என்ன ஏதோ ஒரு பாலைவன காட்டுக்குள்ள வந்த மாதிரி.
Purify water, original purify water அது.
என்னமாமா சட்டுன்னு காத்தடிச்சா என்ன ஆகும்?
மாப்பிள
அந்த panchapaandavar malai இருக்குல்ல மாமா, இப்பதான் வந்தேன் எங்கிட்டு.
ஓயோ ஓயோ,
பஞ்சபாண்டவர் மலை நம்ம இது லதாமங்கலம் ஸ்கூல் இருக்குல்ல, காலேஜ், அதுல இருந்து உள்ள அந்த வயக்காட்டுக்குள்ள போறது. ரைட்டு ரைட்டு மாமா.
ஏய், இங்கேயும் வந்து நம்ம ஆட்கள் வந்து வேலையை பார்த்துருக்காங்க இவரு. பாலா ஏஎம்சி
பெரிய மலை இருக்கு மாமா, அதுல
இந்த காதல் மன்னன் எங்க போனா வந்துடுறானுங்களே.
மலைக்கு மேல போயிட்டு இருக்கான்.
இந்த மாதிரி எழுதிருக்காங்க பாரு ஃபுல்லா.
மஞ்சுமல் பாய்ஸ்.
இங்க பாரு மாப்பிள, இந்த பனிக்கு Madurai யை தெரியலையே மாப்பிள.
மலையில நடந்து போயிட்டு இருக்கோம்.
அப்படியே ஃபுல்லா தெரியும் மாப்பிள, Madurai சிட்டியே தெரியும் மாப்பிள.
பனி
புகை மூட்டமா இருக்குல்ல.
எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தெரியும்னு நினைக்கிறேன்.
கொஞ்ச நேரம்
இங்க இருக்கிற தண்ணி ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படின்னு அடிக்கடி மாமா மென்ஷன் பண்றாரு. அது எவ்வளவு டேஸ்ட்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
போயிட்டு ரிட்டர்ன் வர வேலையை வச்சுக்க கூடாது.
ஃபுல்லாக மழை தண்ணி ஒட்டிச்சு நின்னது.
சரி, ரெயின் வாட்டர் நல்லதுதான். செமையா இருக்குண்ணே, சீரியஸா இருக்கும், நல்லா இருக்கு.
கண்ணாடி மாதிரி இருக்கு தண்ணி,
இங்க வாங்க. நீங்க இங்க பார்க்கும்போது தானே அது கொஞ்சம் பிளாக்கா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு. என் கையில் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பள பளன்னு இருக்கு தண்ணி.
பள பளன்னு இருக்கு.
இப்ப
இதெல்லாம் எத்தனை நாள் மாமா இதெல்லாம் தேங்கியிருக்கோம்?
மாப்பிள்ள இது வருஷம் 365 நாள் இதுல தண்ணி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து மண்ணு தர இல்லை, இது வந்து பாறை. இந்த பாறையில வந்து தண்ணி உறிஞ்சாது. எப்பயுமே பாறை வந்து தண்ணி உறிஞ்சவே உறிஞ்சாது. மண்ணுனா இருக்கு, பூமி இழுக்கு, இது வந்து இழுக்காது. இந்த தண்ணி எப்படின்னா ஆக்சுவலாக வந்தது இந்த மழையில மழை வரும்போது இந்த பாறை அப்படி குடை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து வடிஞ்சு வந்து இந்த பள்ளத்துல தேங்கின தண்ணி தான் இந்த தண்ணி.
ஆமா, இங்க எப்படி மீன் உருவாச்சு?
மீன் இருந்துச்சு இப்போ தமிழ்ல.
குட்டி குட்டி மீனா இருக்கு.
ஆளு கம்மி தான் ஆமா. கொஞ்சம்
மாப்பிள்ள இந்த மீன் எப்படி வந்துச்சுன்னா, தண்ணி எப்படி வந்துச்சோ அதே மாதிரி மீன் மழை விழுந்து மீன் உள்ள வந்திருக்கு மாப்பிள்ள, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மக்கள் ஏறி வர்றதே ரொம்ப கஷ்டமான நிலை இருக்கும்போது இங்கே இருக்கிற மக்கள் அவங்களுக்கு ரெகுலராக ஏறி ப்ராக்டிஸ் இருக்கும். அவங்க வந்து இங்கே ஏறி பாத்திரம்லாம் தூக்கிட்டு வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்டு போயிருக்காங்க. அந்த காலத்தில் எழுதின நிறைய விஷயம் இருக்குது. ஸ்ரீராம ஜெயமா பரவாயில்ல, சிவ சிவா. ஆனால் இது என்ன இங்கிலீஷில் வேற எழுதியிருக்கு.
எனக்கு தெரிஞ்சு
ஆ மாமா, இங்கே நம்ம வந்ததுக்கான பதிவு ஏதோ ஒன்று நம்ம பேர் எழுதி விடுங்க.
மாப்பிள்ள கண்டிப்பா மார்க் இருக்கா மாப்பிள்ள?
ஜிப்சின்னு ஒன்று போடுங்க, அருண் கலாட்டான்னு ஒன்று போடுங்க.
மார்க் இருக்கையில மாப்பிள்ள.
ஆமாம், இங்கே எழுதி இருக்கிறது அதெல்லாம் சரி, அந்த சிவலிங்கம் இருக்குது அதெல்லாம் ஓகே.
சரிங்க சரிங்க மாப்பிள்ள.
இந்த ஒரு ஆள் படுக்கிற மாதிரி இந்த ரெக்டாங்கிளா ஒரு டிசைனா அங்கங்க பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அது என்னது அது?
பஞ்ச பாண்டவர்கள் வந்து படுத்த இடங்கள் இது வந்து.
ஆ
இதுல என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கேட்டுக்கிட்டீங்கன்னா, வெயில்ல வந்து நம்ம கோடை காலத்துல படுத்தோம்னா குளு குளுன்னு இருக்கும், ஏசி போட்ட மாதிரி இருக்கும். நைட்டு வந்து நீங்க அந்த டயத்துல எவ்வளவு பெரிய பனியில வந்து நீங்க படுத்தாலும் இந்த பாறையோட ஹீட்டு நம்ம உடம்புக்கு வந்து குளிரவே குளிராது.
ம்.
விடிய விடிய நீங்க ஒரு போட்டு குளிராது உங்களுக்கு.
அப்ப நமக்கு பெட்ஷீட்டே தேவையில்லைங்க.
பெட்ஷீட்டே தேவையில்லை. அதுக்கு இந்த இடத்தை தேர்ந்தெடுத்துக்காக பஞ்சபாண்டவர்கள்.
இதுல ஏதாவது இயற்கையாவே இந்த பாறையில ஒரு குணம், ஒரு குணம் இருக்கும் போல.
இயற்கையாவே இயற்கையாவே இருக்கு.
படுக்கிற மாதிரியே செட் பண்ணிக்காங்க. எங்க பாருங்க, தலகாணி மாதிரி கூட இருக்குது.
தலகாணி மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
தலை
இது எதுக்காக அப்படின்னா, அந்த அந்த காலங்களில் நம்ம இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு மாப்பிள்ள. இது மாதிரி முன்னோர்களுக்கு கிடையாது.
கிடையாது.
அப்ப அவங்க தேர்ந்தெடுத்த இடம் இது
இப்ப இது எத்தனை இருக்கு இந்த மாதிரி டிசைனிங்க?
மாப்பிள்ள. 5 இடத்துல இருக்கும், 5 மட்டும்தான் இருக்கு மாப்பிள்ள.
5 மட்டும் தான் இருக்குமா?
5 பேர் வாழ்ந்துன்றாங்களா? இங்க பாருங்க, 1 2 3 4 5.
அதுவா?
ஆமா 5.
ஓ, இது கொஞ்சம் பஞ்சபாண்டவர்லேயே சின்ன ஆள் போல, கொஞ்சம் கம்மியா இருக்கு சைஸு. ம், அங்க ஒன்று இருக்கு.
பாருங்க,
பரவாயில்ல, நம்ம ஒன்று படுத்து பார்ப்போம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு.
எடுத்து பார்த்து பாருங்க மாப்பிள்ள.
ம், செட்டப்பே அப்படிதான் டிசைன் பண்ணிருக்காங்க. இங்க உட்கார மாதிரி, இங்க தலை வைக்கிற மாதிரி டிசைன்.
டிசைன் பண்ணுங்க மாப்பிள்ள. இதுல ஒரு அமைப்பை பாருங்க.
ஆ
இது எவ்வளவு பெரிய பாறையா இருக்கு, இந்த பக்கம் எவ்வளவு தனியா இருக்கு. ஆனா நீங்க உங்களுக்கு படுக்கிறதுக்கு எப்படி இருக்கு, படுத்துக்கிறதுக்கு எப்படி இருக்கு?
ம் ஆ, அதுதான் எனக்கு படுக்க இது கரெக்டாக கேப் ஃபிக்ஸ் ஆயிருக்கு கரெக்டா.
சேஃப். நீங்க தூக்கத்துல உருண்டாலுமே நீங்க கீழே போக மாட்டீங்க.
ஆ, கீழே போக மாட்டோம்.
அதே மாதிரி இந்த பக்கம் கூட ஹைட்டு கூட கொடுத்து சென்டர் பள்ளம் கொடுத்துருக்காங்க, இடுப்பு உட்கார்ற மாதிரி. அதனால நீங்க உருண்டாலுமே கீழே போக மாட்டீங்க. சூப்பரா இருக்கு.
இல்ல, அப்படிதான் இருக்கு. இப்படி முதுகு கொஞ்சம் ஏறின.
தலகாணி பாத்தீங்களா? அது தக்கன இப்பதான் மாப்பிள்ள பஞ்சு, உலகம் பஞ்சு, அந்த பஞ்சு இந்த பஞ்சுன்னு தலகாணி நிறைய வருது. அந்த காலத்துல பஞ்சப்படுறதுக்கு இதே மாப்பிள்ள தலகாணி
நல்லா இருக்கு. கொஞ்ச நேரம் இங்கேயே தூங்கி எந்திரிச்சு போலாம் போல.
எப்படி இருக்கு மாப்பிள்ள தூங்குறதுக்கு?
எல்லாருமே இங்கே வந்து அவங்கவுங்க வந்ததுக்கான அடையாளத்துக்கு அவங்க பேர் எழுதி வச்சுட்டு போகிறாங்க. மேக்ஸிமம் லவ்வர்ஸ் தான் எழுதுறாங்க. சரி, நம்மளும் நம்ம பேர் எழுதி வைப்போம். அடுத்த முறை வரும்போது இங்கே இருக்கான்னு பார்ப்போம். தெரியுதா?
ஓ சூப்பராக இருக்கு.
ஜி சின்னதாக போய் இ கடைசியில் பெருசாக போயிருக்கும். அசெண்டிங் ஆர்டரில் போட்டிருக்கோமா, டிசெண்டிங் ஆர்டரில் போட்டிருக்கோமா? சின்னதுலேருந்து பெருசாகுது. ஸோ இங்கே வந்து நம்ம முன்னோர்கள்லாம் வழிபட்டிருக்காங்க. அதுக்கான சில அடையாளம் குறிப்பெல்லாம் இருக்குது நிறையா. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு புராண கதைகளும் இதுவும் இருக்குது. இங்க பாருங்க, சிவலிங்கத்தை பாலையிலே செதுக்கி இங்கே வந்து அவங்க வழிபட்டிருக்காங்க. நல்லா ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம். ஸோ இங்கேருந்து இப்படி வா, செருப்பு வேறு, அது ரப்பர் செருப்பு, ரப்பர் செருப்பு.
பனியா இருக்கு, அதனால தெரியல மாப்பிள்ள. இல்லாட்டி Madurai சிட்டி முழுசா தெரியும் மாப்பிள்ள.
பரவாயில்ல. நாங்கள் காலையில் வந்து ஒரு நேரத்திலேயே கிளம்பி ஒரு 6 மணிக்கே கிளம்பி இங்கே வந்தால் தான் வர முடியும் அப்படின்னு நினச்சோம்.
ம்
ஆனால் இல்லை, மாமா 10 மணிக்கு தான் வந்தார். 11 மணிக்கு 12 மணிக்கே பாருங்கள் எவ்வளோ பனி மூடி இருக்குது, ஊரே தெரிய மாட்டேங்குது. ஸோ நீங்கள் எங்கே டூர் பிளான் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு தெளிவான ஆளுகளை வச்சு டூர் பிளான் பண்ணுங்கள். இல்லாட்டி டைமிங் வந்து மிஸ் ஆயிரும்.
மிஸ் ஆயிரும்.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு எந்த அளவுக்கு புரியும்னு தெரியல.
ம்
இங்கே ஏறி வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது ஏறி வந்து. ஆனால் இங்கே வந்து உட்காரும்போது ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் இருக்குது.
ஆ
திரும்ப இறங்குறதும் கொஞ்சம் ரிஸ்க்கு.
ரொம்ப ரிஸ்க்கு.
ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, இங்கே இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வரும்போது வாங்க, ரெஸ்ட் எடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சரக்கு போட வர்றது இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து ஊர்லேயே பார் கட்டி விட்டுருக்காங்க, அங்கேயே அடிங்க.
ஆ ஆ
இங்கே வந்து நீங்கள் அடிக்கிறது அடுத்த ஆளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
ஏண்டா நீங்க சரக்கு போடுறதுனால ஒன்றும் கிடையாது, நீங்க சாப்பிட்டீங்கடா.
ம் ம்
இப்போ இங்க இருந்து எட்டி பார்த்தீங்கன்னா இறங்க 2 நாள் ஆகும் பயத்தில், அதுக்காக சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ உங்களை யாரும் குடிக்க வேணாம்னு சொல்ல, இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து குடிக்கணும்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க.
ஆமா
<laughs> அட பாவிகளா, 6 மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
என்னாச்சு என்னாச்சு? கால் வலிக்கிருச்சா? பார்த்து பார்த்து.
அப்படியே
ஸோ அங்கே நம்ம இறங்குறதுக்காக படியெல்லாம் வெட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த பாதையில் நம்ம போகலான்னு ரிஸ்க் எடுத்து வரமே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் உண்டு நினைக்கிறேன்.
வந்ததுலேருந்து முனி தான் பேசவே இல்லை. ஆனால் இங்கே ட்ரிப் ஆர்கனைசரே முனி தான். நம்ம முனி வீட்டில் தான் இருக்கோம். நான் அதை வந்து இது வரைக்கும் பதிவு பண்ணவே இல்லை. இங்கே வந்ததுலேருந்து 1 வீக் pongal செலிப்ரேஷன் டைமில் யாராவது நம்மளை வீட்டில் சேர்த்துவாங்களா? ஸோ இங்கே இருந்தால் நம்ம வரோம்.
இவனை நினைக்கிறேன்.
பார்த்து பார்த்து பார்த்து, வழுக்கு வழுக்கு, செருப்பு வழுக்கு.
உள்ளுக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. ஆடா
வா வா சும்மா வா வா.
அப்படியே தம்பியும் போயிடுறேன்.
வாங்க வாங்க வாங்க.
தள்ளு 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 தள்ளு.
நேரா பாரு என்ன இருக்குன்னு.
ஏய், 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 ஏய். இருக்கிற 6 பேர்த்துல நீ தான் ஹீரோன்னு யாராவது சொன்னாங்களா?
இப்ப அண்ணன் இறங்குறாரு ஜிப்சி. என்ன பண்றீங்க?
வலிக்கிட்டு வரேன் ஜாலியா.
அதுல கால் வச்சுக்கோங்க. பிரேக் போட்டுருவாரு.
ஆமா, அடுத்து எங்க போறோம்?
அடுத்து நம்ம இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. இப்போ நம்ம அடுத்து போகிற இடம் ஹீல்ஸில் இருந்து வர்ற தண்ணியை முது முதுன்னு வர மாதிரிலாம் வராது, தரையோட வர்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் தண்ணி பாயிண்டாக இருக்கும். எப்படி அப்படின்னா மூலிகை தண்ணி. நான் சொல்கிற விஷயம் வந்து மூலிகை தண்ணி. கல் மட்டும் இல்லை, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஆழம்.
ஒரு உரல் மாதிரி அதை தோண்டி வச்சிருக்காங்க. கல் கண்டிப்பா இருந்திருக்கும்.
கல் கண்டிப்பாக இருந்திருக்கும்.
ம்,
உரலோட அதை கிரைண்டர்னே சொல்லலாம். ஏன்னா அகலமும் ஆழமும் கூட கிரைண்ட் மாவே அரைக்கலாம்.
அது மாவே அரைச்சிடலாம் போலயே.
நீங்கள் நினைக்கலாம் இஞ்சி பூண்டு அரைக்கும் மிளகாயெல்லாம் இடிப்பா நினைக்காதீங்க.
ஆமா,
இதில் மாவே அரைக்கலாம்.
மாவே அரைக்கலாம்.
எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பார்த்துக்குங்க.
சிறப்பு. அப்ப எனக்கு தெரிஞ்சு இங்க அடிக்கடி வந்து புழங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். முன்னொரு காலத்துல ரொம்ப நாள் வந்து தங்குற மாதிரி.
புழங்க என்ன புழங்கிட்டே இருக்காங்க மாப்பிள்ள. ஆ
நீங்க சொன்னீங்களா இந்த பிரிட்டிஷ் காலத்துல ஒளிஞ்சது, பஞ்ச பாண்டவர்கள் இருந்தது, அவங்க இங்கனே ரொம்ப நாள் இருந்திருப்பாங்க போல.
ஆமாம் ஆமாம், இங்கேயே இருந்திருக்காங்க, வாழ்ந்துருக்காங்க மாப்பிள்ள.
இங்க இருக்கிற அதுதான் அதான்.
இங்கேயே வாழ்ந்துருக்காங்க அவங்க,
ம். ஸோ இந்த ஒரு மொட்டை பாறை மேலே என்ன ஃபெசிலிட்டி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. இவங்க எவ்வளோ ஃபெசிலிட்டிஸை உருவாக்கியிருக்காங்க பாருங்க.
உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா மாப்பிள்ள.
அதுதான் பிரமிக்கத்தக்கதாக இருக்கு.
இதை நம்ம இப்போ நீங்கள் வர முடியாத ஆளுகள்லாம் இப்போ இந்த வீடியோ பாருங்க. நீங்கள் வர முடியாது, லாங்கில் அதிகமான இடத்துல இருக்கும். நான் எங்களுக்கு தெரியாத இடம் எத்தனை இடம் இருக்குது, ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச இடம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
ஆமாம்,
இது மாதிரிலாம் வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு.
சிறப்பு சிறப்பு. இந்த மாதிரி தொடர்ந்து பல இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகளை நம்ம வீடியோவில் பார்க்க போறீங்க.